அழகாக வந்து நதி ஓடும், அந்த நந்தினி ஆறு, அதற்கு நடுவில் அந்த கட்டில் பரமேஸ்வரி இருக்கா. ஒரு நாளைக்கு 3000 இளநீரில் அந்த துர்கைக்கு வந்து அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ உக்ரமாக அவள் வந்து இருக்கா. வேஷம் கட்டி ஆடுறது அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ் தசரா வந்து குலசேகரப்பட்டினம் தான். வெளிநாடுகளிலிருந்து பக்தர்கள் வந்து வேஷம் கட்டி அங்கே பண்ணுவாங்க. ஸோ நான் உங்களுக்கெல்லாம் நீங்கள் அந்த ஊர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் போய் நீங்கள் அனுபவிக்கணும். ஒரு வருஷத்தில் நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இதெல்லாம் வந்து அனுபவிக்க வேண்டிய ஒன்று. பக்கத்தில் இருக்கக்கூடிய களிமண்ணை எடுத்து அந்த களிமண்ணில் நீ ஒரு காளி விக்கிரகம், நீ எந்த காளியை பூஜை பண்ணுறியோ அந்த காளியை நீ மண் பொம்மையால் பிடிச்சி வச்சு நீ இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் அவள் முன்னாடி வச்சு நீ பூஜை பண்ணு. 9வது நாள் இந்த பூஜை முடியும் பொழுது காளி உன்கிட்ட பேசுவா அப்படின்னு சொல்கிறார். 9வது நாள் குரு சொன்னது போலவே காளி வந்து பேசுகிறா. ஸோ இப்போ நடுவில் வந்தது பேப்பர் மெஷ்ஷு, அப்புறம் நமக்கு வந்து பிளாஸ்டிக் பொம்மைங்கள்லாம் வச்சாங்க, which is not at all advisable. So இது வந்து ஒரு கொலு ஒரு பாரம்பரியம்னா மண் பொம்மைகளை மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். ராமர் வந்து இந்த மகாலய அமாவாசையிலிருந்து 9 நாட்கள் ராவணனோட போரிட்டாராம். இப்படி ராமாயண காலத்தில் தசராவுக்கும் தீபாவளிக்குமே ஒரு கனெக்ஷன் வந்து இருந்திருக்கு. இந்த விஜயதசமியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வெற்றி தான். ஸோ அன்றைக்கி வந்து வித்யா ஆரம்பம்னு சொல்லுவோம். ஸோ அன்றைய நாளில் வித்யா ஆரம்பம் பண்ணால் நமக்கு நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸ்ருங்கேரியில் இருக்கக்கூடிய சாரதா கோவிலில் வித்யா ஆரம்பம் வந்து ரொம்ப விமர்சையாக பண்ணுவாங்க. அதே மாதிரி கொல்லூர் அங்கே இருக்கக்கூடிய மூகாம்பிகை கோயில்லையும் விஜயதசமியில் வித்யா ஆரம்பம் வந்து பண்ணுவாங்க. Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய நவராத்திரியினுடைய நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரிங்கிறது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வண்ண வண்ணமாக பொம்மைகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன கடையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது ஒரு மெடிக்கல் ஷாப்போ இல்லை வந்து ஒரு நம்ம பலசரக்கு கடைனா கூட ஒரு 2 படியை வச்சு இப்போல்லாம் பொம்மை வச்சிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம நவராத்திரியை வந்து இன்றைக்கி ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுறோம். இது நம்ம பார்க்கும்பொழுது நம்மளுடைய பாரம்பரியம் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதுல சந்தோஷம்தான். இந்த பொம்மைகளை வைத்து கொண்டாடக்கூடிய நவராத்திரி வந்து நம்மளுடைய இந்த சவுத் இந்தியாவில் மட்டும்தான் பார்க்கலாம். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் அதனுடைய அழகே அழகு தான். நவராத்திரின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக சில ஆலயங்கள் எல்லாம் தரிசனம் பண்ணணும். திருச்செந்தூர் பக்கத்தில் குலசேகரப்பட்டினம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இந்த தசரா அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷம். வேஷம் கட்டி ஆடுறது அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ் தசரா வந்து குலசேகரப்பட்டினம் தான். அந்த ஊரில் ஒரு கடலோரத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மன், அங்கே வந்து அர்த்தநாரீஸ்வரராக சிவனும் அம்பாளும் வந்து இருக்காங்க. காலங்காலமாக ஒரு கரகாட்டத்திலிருந்து இரவு நேரத்தில் அந்த சப்பரம்னு சொல்லக்கூடிய தேர் வந்து எல்லா வகையான ஒரு அலங்காரத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். ரெண்டாவது ஊர் வந்து சொல்லணுன்னா கர்நாடகா மாநிலத்தில் கட்டில் அப்படிங்கிற ஊரில் துர்கா பரமேஸ்வரி அழகாக வந்து நதி ஓடும், அந்த நந்தினி ஆறு, அதற்கு நடுவில் அந்த கட்டில் பரமேஸ்வரி இருக்கா. ஒரு நாளைக்கு 3000 இளநீரில் அந்த துர்கைக்கு வந்து அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ உக்ரமாக அவள் வந்து இருக்கா. அண்ட் இந்த மாதிரி வேஷம் கட்டுறதுக்கு வந்து பல நாடுகள்லேருந்து, வெளிநாடுகளிலிருந்து பக்தர்கள் வந்து வேஷம் கட்டி அங்கே பண்ணுவாங்க. ஸோ நான் உங்களுக்கெல்லாம் நீங்கள் அந்த ஊர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் போய் நீங்கள் அனுபவிக்கணும். ஒரு வருஷத்தில் நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இதெல்லாம் வந்து அனுபவிக்க வேண்டிய ஒன்று. நீங்கள் கேட்கலாம், நீங்கள் பார்த்துருக்கீங்களா மேடம்னு. இது ரெண்டுமே நான் பார்த்துருக்கேன். அதனால தான் அது எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்களும் பார்க்கணுங்கிறத நான் சொன்னேன். நான் இந்த நவராத்திரியில் பொம்மைகள் வைக்கிறதுக்கான நான் கதை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நவராத்திரியில் எல்லா யூடியூப்லேயுமே ஒன்றாவது நாள் இதை பண்ணுங்கள், ரெண்டாவது நாள் இதை பண்ணுங்கலாம் நீங்கள் பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிருக்கோம். அதனால் பொம்மைகள் எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான கதை இருக்குது, அதை பார்க்கலாம். இந்த மண் பொம்மைகளை நாம் கொலுவில் வைக்கிறோம் தெரியுமா? அதற்கு என்ன கதை? ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து பயங்கரமான அம்மன் பக்தர். அவர் வந்து அவருடைய போராத நேரம் அவர் ராஜ்யத்தை இழந்து எல்லாத்தையும் இழந்து ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப வருத்தப்பட்டு அவர் என்றைக்கும் வணங்கக்கூடிய காளிகிட்ட போய் உட்காந்து அழறார். இப்படி என் ராஜ்யம் போயிடுத்து, என் கூட இருந்த எல்லா படை வீரர்கள் எல்லாருமே செத்து போயிட்டா, வெறும் இந்த ஆயுதம் மட்டும்தான் இருக்குது, நான் இதை வச்சுட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காளிகிட்ட போய் உட்காந்து அழறார். அந்த பக்கமாக வந்தார் அவரினுடைய குலகுரு. உடனே குலகுரு கேட்குறார், ஏன் ராஜா நீங்கள் உட்காந்து அழறீங்க அப்படின்ட்டுன்னு. இப்படி ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டனே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து சொல்கிறார், நீ மகாலய பட்சம் முடிஞ்சு அந்த அமாவாசை அன்று உன்னுடைய ஊரில் ஓடக்கூடிய நதி, அந்த நீரை எடுத்துக்கோ, பக்கத்தில் இருக்கக்கூடிய களிமண்ணை எடுத்து அந்த களிமண்ணில் நீ ஒரு காளி விக்கிரகம், நீ எந்த காளியை பூஜை பண்ணுறியோ அந்த காளியை நீ மண் பொம்மையால் பிடிச்சி வச்சு நீ இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் அவள் முன்னாடி வச்சு நீ பூஜை பண்ணு. 9வது நாள் இந்த பூஜை முடியும் பொழுது காளி உன்கிட்ட பேசுவா அப்படின்னு சொல்கிறார். ராஜாவும் என்ன பண்ணுறார், குரு சொன்னதுக்கு ஏற்றாற் போல் அமாவாசைக்கு அன்று போய் அவர் அந்த நதி நீரை எடுத்து களிமண்ணையும் எடுத்து பொம்மையை பண்ணுறார். பொம்மையை பண்ணி அவர் வந்து காளியிட்ட வச்சு அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் போடுறார். உன்னை நான் எவ்வளோ நம்பினேன், உனக்கு நான் எவ்வளோலாம் பூஜை பண்ணேன், இப்படி என்னை நிராயுத பாணியாக வச்சுட்டேயே, வெறும் இந்த ஆயுதங்கள் தான் எனக்கு மிஞ்சிருக்கு, என் கூட இருந்த மனுஷங்கள் யாருமே இல்லையே, எனக்கு ராஜ்யம் இல்லையேன்னு சொல்லி அழறார். அவர் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வகையான இந்த நெய்வேத்தியங்கள், ஏன்னா அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை இல்லையா, ஸோ தானியங்களை ஊற வைக்கிறாரு, ஒரு சுண்டல் பண்ணுறாரு, வேக வச்சு வேக வச்சு சுவாமிக்கு வந்து அதை படையலாக போட்டு நெய்வேத்தியம் பண்ணி வணங்குறார். 9வது நாள் குரு சொன்னது போலவே காளி வந்து பேசுகிறா. என்ன வரம் வேண்டும் கேளு அப்படின்னு சொல்கிறா. எனக்கு எதுவுமே இல்லையே, நான் இழந்த எல்லாம் எனக்கு மீண்டும் கிடைக்கணும், இந்த ஆயுதங்கள் ஒன்று தானே மிஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்கிறா. உடனே நாளைக்கு, அதாவது 10வது நாள் விஜயதசமி, 10வது நாள் அவ சொல்கிறா. 9வது நாள் நவமி அன்னைக்கு சொல்கிறா, நாளைக்கு கார்த்தால என் கூட நீ வா, அந்த ராஜாவோட போய் ஊரில் நீ யார் யார்கிட்ட எதை எதை இழந்தையோ நீ வந்து போய் திரும்ப சண்டையிடு, வெற்றியோட நீ திரும்பி வருவேன்னு சொல்லி இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்து தன்னுடைய உடம்பிலிருந்து அவருக்கு வேண்டிய படை வீரர்களையும் காளி அனுப்புகிறா. காளியும் கூடவே வரா அவர் கூட சண்டை போடுறதுக்கு. ஸோ ராஜா என்ன பண்ணுறான், 10வது நாள் விஜயதசமியில், விஜயம் அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம், தசமின்னா 10வது நாள்னு அர்த்தம். ஸோ 10வது நாள் இந்த வெற்றியை வந்து அவன் எல்லாத்தையும் இழந்தது எல்லாம் அவர் மீட்டு எடுத்து காளிக்கிட்ட வந்து அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறார். ஸோ காளிகிட்ட அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி இந்த 9 நாட்களும் நான் உன்னை மண் பொம்மையாக வச்சு அதற்கு நீ 10வது நாள் எனக்கு எல்லாமே நீ திருப்பி கொடுத்தியோ, ஒரு வெற்றியை எனக்கு திருப்பி கொடுத்தியோ, வருடா வருடம் இந்த மகாலய அமாவாசையில் நான் மண் பொம்மை பிடிச்சி உன்னை வச்சு ஆயுதங்களையும் வச்சு நான் பூஜை பண்ணுறேன்னு சொன்னாராம் ராஜா. அன்றைய நாள்லேருந்து அது அப்படியே தொடர்ந்து வந்தது. காலங்கள் மாறும் பொழுது இன்றைக்கி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்லாம் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? நம்ம கோவில்லையே பார்த்தோன்னா பெருமாளே ஏசியில் தான் இருக்கார். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, கொலு அப்படிங்கிறது வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் நம்ம பலவிதமான ஐடியாஸ் எல்லாம் போட்டு, ஸோ பேசிக் ஃபவுண்டேஷன் என்னவோ அதை நம்ம வச்சுட்டுருக்கோம். அதனால தான் மண் பொம்மைகள் மட்டும் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னது. அண்ட் ராஜா வந்து அவர் வந்து ஒன்றுமே இல்லை, வெறும் அந்த தானியங்கள் தான் அவர்கிட்ட இருந்தது. ஸோ தானியங்கள் போது இந்த சுண்டலை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோம், ஏன்னா அதை ஊற வச்சு சுண்டல் பண்ணணும் அப்படிங்கிறது. இன்னொன்று, இந்த நவதானியங்கள் எல்லாமே நமக்கு நவகிரகங்களுக்கு ஒரு பரிகாரமாகவும் அமையுது. ஸோ நவதானியங்கள் இந்த 9 நாட்களும் நம்ம சுண்டலாக நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது நமக்கு நவகிரக தோஷங்களும் விலகுது. அப்புறம் என்ன பண்ணாங்க, கலசம் வச்சு பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஒரு கொலு வைக்கணும் அப்படின்னு சொன்னாலே கலசத்தை ஸ்தாபனம் பண்ணி விளக்கேற்றி அப்புறம் பொம்மைகளை வைத்து பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ நடுவில் வந்தது பேப்பர் மெஷ்ஷு, அப்புறம் நமக்கு வந்து பிளாஸ்டிக் பொம்மைங்கள்லாம் வச்சாங்க, which is not at all advisable. So இது வந்து ஒரு கொலு ஒரு பாரம்பரியம்னா மண் பொம்மைகளை மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். அண்ட் ஒவ்வொரு பொம்மைகளும், ஸோ அந்த ராஜாவுக்கு வந்து அந்த காளி வந்து ஒவ்வொரு என்னென்னலாம் அவர் இழந்தாரோ எல்லாத்தையும் கொடுத்தா இல்லையா, நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய இந்த மண் பொம்மைகள் எல்லாமே நமக்கு என்னென்ன இழந்தோமோ நம்மளுடைய வாழ்க்கையில், நம்ம ஜென்மாந்திரத்தில் என்னென்ன பாபங்கள் எல்லாம் செஞ்சோமோ, ஸோ அந்த பாபம் எல்லாம் தீர்ந்து நமக்கு வரக்கூடிய சந்ததிகள் எப்பொழுதுமே நமக்கு வளர்ந்து கொண்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நவராத்திரிக்கும் பெண்களுக்கு வந்து பிறந்த வீட்டிலேருந்து ஒரு பொம்மையை வாங்கி கொடுக்கறது வழக்கமாக வந்தது. இப்படி நம்மளுடைய பாரம்பரியத்தில் பல விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தோன்னா எப்படி இது வந்து இன்னொன்றும் நம்மளுடைய பெரியோர்கள் சொன்னது என்னென்னா, இந்த சாயில் இரோஷன் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் சயின்ஸில். ஸோ மண்ணை வந்து நீங்கள் எடுக்க எடுக்க தான் அந்த மண் வந்து இன்னும் நல்லா ஆயிட்டு. ஏன்னா இப்போ மழைக்காலம் இல்லையா, ரொம்ப பெருசாக எதுவும் பயிரிட முடியாது. இந்த மாதிரி வேர்க்கடலை அந்த மாதிரியான இதை தான் நம்ம மழையில் வந்து பயிரிடுறோம். ஸோ இந்த சாயில் இரோஷன் எப்போ வந்து நீங்கள் இந்த களிமண்ணெல்லாம் எடுத்து திருப்பியும் வேறு ஒரு இந்த மழையில் வந்து திரும்பியும் ஒரு புது மண்ணை நம்ம வரும்பொழுது நம்மளுடைய மண் வளம் வந்து நன்றாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே அந்த மண்ணை எடுத்து களிமண்ணில் பொம்மை பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு சயின்டிஃபிக் ரீசனுக்காக தான் வச்சாங்க. இன்றைக்கி நம்ம என்னென்னவோ மாறிடுச்சு. பட் இது அடிப்படையான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு அழகான கதையோடு உங்களுக்கு இந்த விஜயதசமியினுடைய விஷயங்களை எல்லாமே நான் வந்து சொன்னேன். அதே போல் தசரா, 10 நாட்களை தசரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நம்ம இப்போ இருக்கிறது வந்து கலியுகம்னு சொல்கிறோம். இதற்கு முன்னாடி இருந்த யுகத்தில் தான் கிருஷ்ணர் அவதாரம் பண்ணார். ஸோ கிருஷ்ணர் பிறந்த அன்னைக்கு தான் துர்கையும் பிறந்தா. அவளை வந்து மாயா அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தானே வீடு மாறிண்டாங்க, கிருஷ்ணரும் துர்கையும் தான் மாறுறாங்க. ஸோ இந்த கிருஷ்ணர் யுகத்திற்கு முன்னாடி ராமாயண காலத்தில் ராமர் வந்து இந்த மகாலய அமாவாசையிலிருந்து 9 நாட்கள் ராவணனோட போரிட்டாராம். 10வது நாள் தசரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்கு ராவணனை வீழ்த்தி ராமர் வென்றார். அதற்கு பிறகு அவர் லங்கையிலிருந்து இந்த புரட்டாசி அமாவாசையில் இது எல்லாம் 10 நாள் முடிஞ்சிடுறது. அவர் அங்கிருந்து கிளம்பி அயோத்திக்கு வரும்பொழுது ஐப்பசி அமாவாசை வந்துருச்சு. அப்போ தீபங்களை எல்லாம் ஏற்றி ராமனை வரவேற்றாராம் அயோத்திய மக்கள். அதனால் ராமன், சீதை, லக்ஷ்மணர் எல்லாம் அந்த நாட்டுக்கு திரும்பி வரும்பொழுது தீபங்கள் ஏற்றி புத்தாடை உடுத்தி பட்டாசு கொளுத்தி தீபாவளியை கொண்டாடினார்கள். இப்படி ராமாயண காலத்தில் தசராவுக்கும் தீபாவளிக்குமே ஒரு கனெக்ஷன் வந்து இருந்திருக்கு. இதைத்தான் வடநாட்டில் இன்றைக்கும் அதை வந்து ஒரு பப்பட் ஷோ, பொம்மலாட்டமாக ஆடி காமிப்பாங்க. இந்த 10 நாட்களும் ராமனுக்கும் ராவணனுக்கும் எப்படி சண்டை வந்தது, சீதையை எப்படி ராவணன் வந்து அசோகவனத்தில் வச்சுருந்தார், சிறை வைத்திருந்தார், இது எல்லாத்தையும் பொம்மலாட்டத்தில் ஒரு நாடகமாக நடத்தி 10வது நாள் வந்து நம்ம சொல்கிறோம்ல இந்த கொடும்பாவி எரிக்கிறதுன்னு. ஸோ அதே மாதிரி ராவணனினுடைய கொடும்பாவியை 9வது நாள் எரிப்பாங்க. 10வது நாள் இந்த வெற்றியை வந்து கொண்டாடுவார்கள். இதைத்தான் தசரா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நவராத்திரியும் தசராவும் இந்த காலகட்டத்தில் கொண்டாடின விதங்களும் இதற்கு பின்னாடி இருந்த ஒரு அழகான வரலாறையும் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த விஜயதசமியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வெற்றி தான். ஸோ அன்றைக்கி வந்து வித்யா ஆரம்பம்னு சொல்லுவோம். புரட்டாசி மாதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் தான் விஜயதசமி வரும். ஸோ தேசிகர் வந்து பிறந்த நட்சத்திரம் புரட்டாசி திருவோணம். அண்ட் அன்னைக்கு ஹயக்ரீவருக்கு தேசிகருக்கு வந்து பிரத்யக்ஷம் வந்து ஹயக்ரீவர். ஸோ அன்றைய நாளில் வித்யா ஆரம்பம் பண்ணால் நமக்கு நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, இந்த சரஸ்வதி பூஜை முடியும் பொழுது பாட்டு, டான்ஸு, எந்த விதமான கலைகளையும் அன்றைய நாளில் ஆரம்பிப்பாங்க. ஒரு குருவுக்கு பூஜை பண்ணி அன்றைய நாளில் நம்ம வித்தையை கற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ராஜா வந்து ஆயுதத்தெல்லாம் வச்சு பூஜை பண்ணார், அவருக்கு விஜயதசமி அன்னைக்கு வெற்றி கிடச்சிதுன்னு. ஸோ இதே போல் நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த ஆயுதங்கள் எல்லாம், படிக்கக்கூடிய புஸ்தகங்கள், ஆயுதங்கள் எல்லாத்தையும் வச்சு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணிவிட்டு மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு அதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம நம்ம தொழிலை ஆரம்பித்தா வருடம் முழுவதும் நமக்கு வற்றாத செல்வம் இருக்கும், நல்ல ஞானம் இருக்கும் அப்படிங்கிறது தான். படிக்கிற ஒரு 3 வயசில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஸ்கூல் அனுப்புறதை வந்து விஜயதசமி நாளில் தான் வித்யாரம்பம் பண்ணுவாங்க. ஸோ ஸ்ருங்கேரியில் இருக்கக்கூடிய சாரதா கோவிலில் இந்த வித்யாரம்பம் வந்து ரொம்ப விமர்சையாக பண்ணுவாங்க. அதே மாதிரி கொல்லூர் அங்கே இருக்கக்கூடிய மூகாம்பிகை கோயில்லையும் விஜயதசமியில் வித்யாரம்பம் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணுன்னா விஜயதசமி அன்னைக்கு கோவில் பக்கத்தில் என்ன இருக்கோ அங்கே நெல்லில் முதல்ல எழுதி வித்யாரம்பம் பண்ணுங்கள், பசங்க நல்லா படிப்பாங்க. Temple Xpress நேயர்கள், இது வரைக்கும் நம்ம இந்த நவராத்திரி பற்றின சிறப்புகள், தசராவை பற்றின கதை, அப்புறம் விஜயதசமியில் என்ன சிறப்பு, இது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். இந்த தகவல் எல்லாத்தையும் உங்களோட மட்டும் வச்சுக்காம கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் பசங்களுக்கும் கண்டிப்பாக தெரியணும். இன்றைய தலைமுறைகளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிந்தாதான் வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் விஜயதசமி என்ன, தசரா என்ன மற்றும் நவராத்திரி எதற்காக கொண்டாடுகிறோம் என்பது தெரியும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.